தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழுகின்றன என்று நாங்கள் உமது அன்னையின் லூர்து அன்னையின் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, லூர்து அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேர்களை ஆசிர்வதித்தருளும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக. உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
அலைகடலோரம் கலங்கரையாய் வீற்றிருக்கும் லூர்து தாயே, இருதயபுரம் வாழ் மாந்தரின் நெஞ்சில் சுடரும் பேரொளியே, நீர் வாழ்க தாய் மரியே, நற்கருணை வடிவம் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, நீர் வாழ்க எம் தாயே, நல்கருணை வடிவம் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே.
வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. பேரலை சூழ்ந்த தருணத்திலே பேரன்பு தந்து காத்தவளே. பேரலை சூழ்ந்த தருணத்திலே பேரன்பு தந்து காத்தவளே. அடியோர் எங்கள் கூக்குரல் கேட்டு அரவணைத்த எம் மாதவளே. பேரலை சூழ்ந்த தருணத்திலே பேரன்பு தந்து காத்தவளே. அடியோர் எங்கள் கூக்குரல் கேட்டு அரவணைத்த எம் மாதவளே. அளவில்லாத உம் தயவினைக் கண்டு சரணடைகின்றோம் தாயே. அளவில்லாத உம் தயவினைக் கண்டு சரணடைகின்றோம் தாயே. சுமையாவும் தொலைத்தோமே அம்மா உந்தன் சந்நிதியில். வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, என் பாதுகாவலும் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே.
உம்மையே நம்பி வருகின்றோம் உத்தம தாயே மாமரியே. உம்மையே நம்பி வருகின்றோம் உத்தம தாயே மாமரியே. ஒரு குலமாக ஜபிக்கின்றோம் உம்மருட்பாத நிழலினிலே. உம்மையே நம்பி வருகின்றோம் உத்தம தாயே மாமரியே. ஒரு குலமாக ஜபிக்கின்றோம் உம்மருட்பாத நிழலினிலே. அன்னையே உம்மை பற்றிடுவேன், வெற்றியை நாளும் பெற்றிடுவேன். அன்னையே உம்மை பற்றிடுவேன், வெற்றியை நாளும் பெற்றிடுவேன். உமையன்றி துணையேது, பரிவுடன் எம்மை ஏற்பாயே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, எங்கள் குறைகளையே நிதம் தீர்க்கும் கலங்கரையே, நீர் வாழ்க எம் தாயே, நல்கருணை வடிவம் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உன் நாமம் வாழியவே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. வாழ்க லூர்து மாமரியே, எம் பாதுகாவலும் நீயே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே. அன்னையே லூர்து தாயே, உம் நாமம் வாழியவே.